ஒரு சீ ஃபுட் ரெசிபி இறால் தொக்கு செய்ய போகிறோம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேன் நல்லா சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஹாஃப் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து செவந்ததுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அதையும் இதோடு சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி கொடுப்போம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதோட நம்ம தக்காளியையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுட்டு அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு குக் ஆகட்டும். இப்போ இது வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இப்போது இதில் கோபுரம் மாதிரி ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதனோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். நல்லா கலந்து கொடுப்போம். கலந்து கொடுத்து இதில் இருக்கக்கூடிய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும், இந்த மிளகாய் தூளுடைய பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக இதை நம்ம நல்லா கலந்து கொடுத்து ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போது நான் இதுக்கு ஹாஃப் கேஜி இறாலுக்கான அளவு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதற்கு தேவையான அளவு உப்பு. நல்லா கலந்து கொடுக்கலாம். இப்போ நான் இறாலை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டு இதோடு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை தூவி நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இதுக்கு தண்ணி நீங்கள் விட வேண்டாம். இந்த இறாலில் இருக்கக்கூடிய தண்ணியே வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வெளியே வந்திருக்கு.
இறாலுக்கு வேகிறதுக்கு அதனுடைய தண்ணியே போதுமான அளவு. இப்போ தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு, இறாலும் குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கும்போது தெரியும். இப்போ நல்லா செவந்து அப்படியே ஒரு கிரேவி ஃபார்முக்கு இருக்குது. அந்த எண்ணெய்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு கிளாஸி லுக்கு கொடுக்குது. இதை உடனே இப்போ ஒரு பிளேட்டில் வச்சு அப்படியே சப்பாத்தியோடவோ இல்லை ரைஸில் போட்டு சாப்பிட்டு கலந்து சாப்பிட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you, bye bye guys.